உங்களுக்கு தெரியுமா? விசுவ அவங்கெல்லாம் யாரு? ஆஹ் விசுவாச வீரர்கள், அவங்களையும் சொல்லலாம் நம்ம. அடுத்து பாத்தீங்கன்னா சகரியா சகரியா பத்து மூணுல நம்மள ஆண்டவர் சொல்றாரு, யூதா புத்திரர்களாகிய நம்மளை யுத்தத்துல சிறந்த குதிரைகளாக. எப்படியா?
சிறந்த.
அப்ப நம்ம சிறந்த குதிரையா இருக்கமா? அவர் ஏறி வருகிற குதிரையாக. யூதானா யாரு? துதிப்பவன், ஆராதனை வீரன்.
ஆமென், ஆமென்.
ஆராதனைக்கு அளவு இருக்க கூடாது, லிமிட் இருக்க கூடாது. லிமிட்டா ஆராதனை லிமிட்டா வச்சுக்கோங்க. அன்லிமிட்ல நீ போய் பாரு, அன்லிமிட்ல நீ ஆராதனை பண்ணி பாரு, நீ நீயாக இருக்க மாட்டா, சபை சபையாக இருக்காது. எனக்கு கர்த்தரு நீ பேசுட்டாரு, எங்க போனாலும் இப்படித்தான், பொம்பளை மாதிரி பேச மாட்டேன், ஆம்பளை மாதிரி தான் பேசுறது. ஏன்னா வார்த்தை வந்து ஆண்டவருடைய வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, கலாத்தியர் மூணாம் அதிகாரத்தில். ஆனா இப்ப இப்ப உள்ள ஊழியர்கள் வந்து அவங்க இந்த கலாச்சாரத்திலேயே வாழ்ந்து பழகுனதுனால எல்லாம் சேர்ந்தா சிஸ்டர் நல்லாதான், ஆனா ஆம்பளை மாதிரி பேசுறாங்க அப்படின்லாம் சொல் சொல்லுவாங்க. நான் அதை கேட்க எந்த காது இல்லை, என் காது விருத்த சேதனம் பண்ணப்பட்ட காது. அவர் எனக்கு என்ன சர்டிபிகேட் கூட அவர்கிட்ட நான் அடைந்தாயிற்று, முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் எதற்காக என்னை பிடித்தாரோ அதை பிடித்துக் கொள்ளும்படி ஆசையா என் லெக்கை நோக்கி நான்.
ஆமென். தொடர்கிறேன்.
எனக்கெல்லாம் அவ்வளவு போராட்டம் வந்திருக்குமா? சபையை விட்டெல்லாம் அந்த என்னை வெளியேற்றிட்டாங்க. ஆரம்பத்துல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி தீர்க்க தரிசனம் அல்ல ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க. அவ மெட்ராஸ்ல வந்த சகோதரிக்கு தீர்க்க தரிசனம் நான் சொல்லிட்டேன், நான் உனக்கு முன்னே உன் வலது கரத்தை பிடித்து உனக்கு சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானை செவ்வை பண்ணுவேன். புருஷன் வீட்டுக்கு போவா போக வேண்டாமான்னு ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்காக சர்ச்சுக்கு ஜெபம் பண்ண வந்திருக்கு. அப்போ தீர்க்க தரிசனம் எனக்கு முன்ன அவங்க யாருன்னே எனக்கு தெரியும் தெரியும் யாருன்னு தெரியும், அவங்க வந்தது எனக்கு தெரியாதானா பின்னாடி இருந்திருக்காங்க, எனக்கு பின்னாடி உட்காந்துருக்காங்க. அப்போ ஆவியில நிரம்புறதுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுப்பாங்க. கண்ட நேரம் நிரம்பக்கூடாது, அதுக்கு சில ஒழுங்குகள் இருக்கு, ஐயா சொல்லி தருவாங்க உங்களுக்கு. அந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆராதனையில ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். அப்போ வந்து நம்ம நல்லா நம்மளை விட்டு கொடுக்கும்போது நமக்குள்ள இருக்கிற ஆவியானவரை கட்டவிழ்த்து விட மாட்டாங்க. இன்னைக்கு ஆராதனைக்கு எதிரி என்னன்னா பயம், கூச்சம், அவங்க என்ன சொல்வாங்களோ, இவங்க பாத்துருவாங்களோ, அவங்க பாத்துருவாங்களோ, இப்படி ஆராதனையுடைய எதிரிகள். இந்த எதிரி தேவன் நமக்கு தந்தது பயமுள்ள ஆவி அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவி.
துல்லாவே.
நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும், இல்லைன்னு சொல்லல. ட்ரெஸ் விஷயத்துல மற்ற எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் கண்ட்ரோலா தான் இருக்கணும். ஆனா ஒரு சில நேரங்கள்ல நம்ம வந்து இதை அதை திருத்திக்கிடணும். நம்ம நான்லாம் திருத்தி இருக்கேன் எத்தனையோ காரியங்கள்ல. ஆனபடினால எதுலமா விட்டேன்?
சகரியா. சகரியா பத்து மூன்று.
சகரியா பத்து மூணு சிறந்த குதிரைகளாக.
சகரியா பத்து மூணா? சரி, ஆ ரைட் ரைட்டு சரி, சகரியா பத்து மூணு முடிஞ்சிருச்சு. பிறகு நியாயாதிபதிகள் அஞ்சு விக்டரி சாங்கு. சரி, அடுத்து நியாயாதிபதிகள் அஞ்சு ஏழு வாசிக்க பார்ப்போம். அதுல ஆண்டவர் எனக்கு ஸ்டாப் பண்ணி இதை பயிலும் நான் முந்தையே எழுதி வச்சுட்டேன். தெபோராளாகிய நான், இதுல சந்திராவாகிய நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்கேன். நீங்க எழுதி வச்சிருக்கீங்களா உங்க பைபிள்ல? இடமே இருக்கக்கூடாது, சும்மா கிறுக்குங்க.
தெபோராளாகிய நான்
அது நல்லா, அதாவது வந்து எழுதாத கணக்கு அழுதாலும் தீராதே. எழுதி எழுதி வச்சாதான் என்ன செய்யும். பிறகு இது நமக்கு அஞ்சு பைபிள் வாங்கி போயிட்டாங்க. நான் எழுதி வச்ச பைபிள் ஏக்கா கொடுங்கக்கா கொடுங்கக்கான்னு எத்தனையோ பேர். இப்போ இருக்கிறது இப்போ மூணு பைபிள இப்படி எழுதி வச்சிருப்பேன். இன்னும் இதை கேட்க ஆள் ரெடியா கியூ வரிசை தான். ஆண்டோடைய நாமத்துக்கு மகிமையா சொல்லுங்க. எனக்கு ஒரு கிறுக்கு மாதிரி எழுதி இருக்கிறத அந்த பாருங்க, இங்க பாருங்கம்மா. இந்த ஒரு மா ஒரு மாசம் தான் ஆகுது. இது தங்கச்சி பை ஒன்றரை மாசம் ஆகுது. ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி மெட்ராஸ் போயிருந்தேன். என் பைபிள் எல்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சு. என்ன புது பைபிள் வாங்கினா இன்னும் கொஞ்சம் ரூபா வேணும்ல, அவள் வீட்டில் நிறைய பைபிள் இருக்கும்னு அவள் பைபிள் எடுத்துட்டு வந்தேன். அவள் ஒன்று கூட இந்த நீயும் ஜெபக்கூட்டம் நடத்துறியாக்குவா லீடர் அவள் தான் லீவு எடுத்துருக்கு தங்கச்சி. இப்போ ரொம்ப எழுப்புதல் இருப்போம். என்ன அவளுக்கு ரெண்டு டோஸ் கொடுத்து தான் வந்தேன். என்ன அப்ப இப்போ இப்போ ஒரு ரெண்டு மாசம் கூட இருக்காது. ஃபுல்லா பைபிள் ஃபுல்லா அப்படித்தான் இருக்கும். இதுக்கு நான் தியானிச்சு சும்மா படிச்சா அவன் பொறுக்கி போட்டுருவாமா. நமக்கு வசனத்தை என்ன செய்வான், பொறுக்கி போட்டுருவான். அதனால நல்லா குறிச்சு குறிச்சு படிங்க. ஏழாவது வசனம் பாருங்க. தெபோராளாகிய நான் சந்திராவாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே, நான் கலிங்கப்பட்டியிலே நான் தாயாக எழும்பும் அளவும்
இஸ்ரவேலிலே நான் தாயாய் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போனன. இஸ்ரவேலின் கிராமங்கள்
இஸ்ரவேலின் இந்தியாவின் கிராமங்கள் பாழாயின நான் எழுதி வச்சிருக்கேன். எப்படி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே கர்த்தர் அதான் என்னை இன்னைக்கு போட்டு உடைக்கிறாரு, இப்ப எடுக்கிறாரு. எவ்வளவோ தடைகள் வந்து பயன்படுத்த மாட்டேன்னாங்க, இப்போ ஓரளவு பயன்படுத்துறாங்க. முந்தைய இருக்கிற ஊழியக்காரங்கெல்லாம் ஏ பொம்பளை நீ உட்காரு அப்படின்னு போய். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, இல்ல மகளே, இந்த தெபொராளை போல நான் உன்னை எழுப்பியிருக்கேன், உனக்குரிய நாட்கள் வரும்ட்டாரு. இதுல பாருங்க, ஆண்டவர் ஒரு நாள் சொப்பனத்துல பெரிய இந்தியா அமைப்பு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆண்டவர் சொப்பனம் கொடுத்தாரு. பெரிய இந்தியா மேப்பு, பதிமூணு வயசு பதினாலு வயசு பையங்க தான் வாலிபர்கள். இந்த இப்படி பையங்க தான். இன்னும் இதை விட கொஞ்சம் சரியா மீச கூட முளைக்கல அந்த பையங்களுக்குமா. ரெண்டு பையங்க வாலிப பையங்க அந்த மேப்பை இப்படி பிடிச்ச மாதிரி நிக்காங்க. பெரிய இந்தியா மேப்பு. ஒரு சத்தம் கேட்குடுவா, இந்தியாவுக்கு வாலிபர்கள் தேவை, ஜெபம் பண்ணு அப்படின்னு அரட்டி கமாண்ட் பண்ணி ஒரு சத்தம். அதுக்கப்புறம் நமக்கு தூக்கம் வருமா? அதுக்கப்புறம் தான் சரி இவங்கெல்லாம் நம்ம புறக்கடையில தள்ளினாங்க, ஆண்டவர் நம்மளை குறித்து ஒரு திட்டம் தீர்மானம் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவங்களோட நம்ம இனிமேல் சேர வேண்டாம். லைட் லைட்டா லைட் லைட்டா டச் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே ஒழியா. உடனே ஓ அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து இது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வாலிபர்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா பெரிய பயம் எழுப்புதல். மோகன் சீலாசரசுன்னு நிறைய பேர் ஆண்டவர் எழுப்பினாரு. இப்ப கூட ஆயிரம் வாலிபர்கள் கேட்டிருக்கீங்களா நீங்க இந்த வாலி இந்த முகாமுக்கு? அதெல்லாம் பெரிய தரிசனம், ஆயிரம் வாலிபர்கள்.
அந்த ஆயிரம் வாலிபர்களை கொண்டு வர விட்டாதபடிக்கு வானமண்டல பொல்லாத ஆவி என்ன செய்வான்? கிரியை செய்வான். நம்ம தடைகளை உடைத்து ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்காருல்ல, வெண்கல கதவுகளை ஒட்டைப்பேன், இருப்பு தாழ்பால்களை முறிப்பேன். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள். அப்ப அந்நிய பாஷை பேசுகிறவன் ரகசிய அறை அறையை ஆண்டவர் வைத்திருக்கிற ரகசிய அறையை திறக்கிறான். ஒரு பெரிய யுத்தத்துக்கு, பெரிய நாட்டுக்கு நாடு யுத்தம் வருதுமா, ஒரு யுத்தத்துக்கு போர் தளவாடங்களை எங்க ஒளிச்சு வச்சிருப்பாங்க சொல்லுங்க? ரகசிய யாருக்கும் தெரியாது. ராஜாவுக்கும் ஒருவேளை ராஜாவுக்கு மாத்திரம்தான் தெரியும். யுத்தம் வர்ற அன்னைக்கு தான் ஒருவேளை தளபதி கிட்ட சொல்லுவான், அப்படித்தானே? அப்போ அந்நிய பாஷை பேசி அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிறவங்க, ஆவியிலே நிரம்பி நம்ம ஆராதிக்கிறவங்க ரகசிய அறையை தேவனோடு ரகசியங்களை பேசுகிறார். ரெண்டு ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் வீட்டுல போய் வாசித்து பாருங்கம்மா. தேவனோடு அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை, அது என்னம்மா ரகசியம்? வெளிப்பாடு பவுலுக்கு வந்துச்சு. பவுலுக்கு நீங்க வாசித்து பாருங்க எபேசியர்ல, இந்த ரகசியம், அந்த ரகசியம், அந்த ரகசியம். அப்ப யாருக்குமே வெளிப்படுத்தாத ரகசியங்களை பவுலப்போஸ்தலனுக்கு அவருடைய அர்ப்பணிப்பு அப்படி இருந்தபடினால வெளிப்படுத்தினாரு. கொலோசெயர் நிருபத்தை நான் ரகசியத்தை குறித்து அஞ்சு தடவை எழுதியிருக்காரு. நான் எல்லாம் தியானிச்சு வச்சிருக்கேன். அதுதான் இப்படி இப்படி இருக்கே பைபிள கிறுக்கி இருக்கே. கிறிஸ்துவுக்கும் சபைக்கும் உள்ள ரகசியம், கிறிஸ்துவானவர் மகிமையை நம்பிக்கையாக நமக்குள் இருப்பதே அந்த ரகசியம் சொன்னவர் யாரு? பரிசுத்தாவியானவர். என்னமோ அன்னைக்கு ஊற்றப்பட்டாரு, இப்ப இந்த ட்ரம் அடிக்கும் போதுதான் ஊத்தப்படுவாரு, ஜாலரா அடிச்சாதான் பரிசுத்தாவியானவர் வருவாரு. இப்படி எத்தனையோ பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணையெல்லாம் யார் திறப்பாமா? அவங்க கண்ணை யாரா? அவங்க பெரிய தலைவர்கள் திறப்பாங்கன்னு இருக்காதீங்க. நீங்க உட்காருங்க தேவ சமூகத்துல, உங்களை எழுப்புவார் ஆண்டவர், எல்லா சபைக்கும் கொண்டு போவார் கர்த்தரு. இதுல பாருங்க, இஸ்ரவேலின் கிராமங்கள், இந்தியாவின் கிராமங்கள் பாழாயின நான் எழுதி வச்சதுனாலதான் இன்றைக்கு கர்த்தர் ஓரளவு என்னை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ சரி, செபுலோன், இப்போ நப்தலி கோத்திரத்தை பத்தி பார்த்துட்டு முடிச்சிருவோமா? எல்லாரும் டயர்டா இருக்கும். நப்தலி கோத்திரம் வந்து நானே சொல்லி முடிச்சிடுறேம்மா. அதாவது வந்து சகோதரியோடு போ மகா போராட்டமாய் போராடி மேற்கொண்டேன் என்று சொல்லி ராகேலின் வேலைக்காரி பெற்ற இரண்டாவது குமாரனுக்கு அவள் நப்தலி என்று பெயரிட்டார். அது அப்படியே சொல்லியாச்சு, என்ன போராட்டம் சொல்லியாச்சு. பிறப்பிலேயே அவன் போராடி ஜெயம் பெற்றவனுடைய பிறப்பை. அப்படிப்பட்டவங்களாக நீங்களும் நானும் நப்தலி கோத்திரமா இருக்கமாங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதை எடுத்து போட பாப்பான். நீங்க நல்லா எழுதி வச்சு எழுதி வச்சு படிச்சாதான் இன்னொரு இடத்துல வீட்டு கூட்டத்துல ஐயாவே வீட்டு கூட்டம் நடத்த முடியாது. இந்த வீட்டு கூட்டம் எல்லாம் நிறைய ஓபன் பண்ணுவாரு. விசுவாசிகள் திரளா வர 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 வீட்டு கூட்டங்கள் யார் நடத்தணும்? நீங்க தான் நடத்தணும்.
ஆமென்.
நீங்க தான் எல்லாரும் வீட்டு கூட்டம். அப்ப இந்த செய்திகளை எல்லாம் நீங்க என்ன செய்யணும்? எழுதி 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 அசால்ட்டா இருக்காதீங்க. நான்லாம் யார் செய்தி கொடுத்தாலும் எங்க வீட்டுல வந்து பாருங்க, நான் டைரி வச்சிருக்கேன், அவ்வளவு டைரி. என்னத்தை தான் எழுத, பரம்பரை கிறிஸ்த கிறிஸ்தவங்களா இருக்காங்க, நீ என்னத்தை தான் எழுத. எங்க அக்கா சிஎஸ்ஐ சிஎஸ்ஐல ரொம்ப இதா இருப்பாங்க. ஏன்னா அவ பிற எதுக்கு எதுவும் கொஸ்டின் வந்தா கண்டுபிடிக்க முடியலன்னா ஏன்டா அந்த கொஸ்டின் அனுப்புற?
அப்படின்னு கர்த்தருடைய கிருபையில கே அவங்க இப்போ என்கிட்ட கேட்க வெக்கமா இருக்குன்னு பாருங்க, கூகுள்ல சர்ச் பண்ணி எடுத்துடுறாங்க. என்கிட்ட இப்போ கேட்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் நான் டமார் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க அப்போ பிடிஓக்கா பிடிஓ பிடிஓ ஆகி ரிட்டையர்ட் ஆன ரிட்டையர்ட் ஆனவங்க. அப்போ நம்மளை எல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரு? பேதைகளை ஞானிகளாக்குறாருடா.
ஞானிகளாக.
ஆனபடினால அப்போ இந்த இந்த நப்தலி கோத்திரம் வந்து ராகேலினுடைய வேலைக்காரி இரண்டாவது குல பிறந்த கூட வைக்கிற அந்த பேரு. அப்போ நப்தலி என்றால் விடுதலை பெற்ற பெண்மான் நிறைய இடங்கள் இருக்கு. அப்போ நப்தலியுடைய சிறப்பு தன்மை இன்னொன்னு இருக்குமா, அது என்னன்னு சொல்லட்டுமா? முப்பது அதிகாரம் எடுங்க.
இன்பமான வசனங்களை இன்பமான வசனங்களை வசனிப்பார்.
முப்பது. ஆ ஆ நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான்.
பெண்மான். பெண்மான்.
யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டான் நப்தலி. நீங்க யாருக்காவது அடிமையா இருக்கீங்களா? எந்த பாவத்துக்காவது அடிமையா இருக்கீங்களா? எந்த விஷயத்தை அதை மாத்திரம் விட முடியல, இந்த இதை மாத்திரம் விட முடியல. ஒரு சிலர் ஆண்டவர் உங்களுடைய அர்ப்பணிப்பை பார்ப்பாரு. நான் நீங்க நல்லா இருக்கணுங்கிறத நான் நீங்க நல்லா இருக்கணும் இல்லைன்னு நான் சொல்லல. ராஜகுமாரத்திகளாக நீங்க இருக்கணும் வெளியில, நான் இல்லைங்கள. ஆனா போர்க்களத்து முன் முனையில நிற்கிற ஒரு ஒரு தேவனுடைய பிள்ளை. ஒரு சிலர் பியூட்டி பார்லர் போவாங்க, அங்க போவாங்க. நம்மளை வந்து ஒரு சிலர் வந்து ஆண்டவரே நீ ஏன் மோ என் சமூகத்துல நின்னாலே மோசேயுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ண தேவன் உன்னை நான் உனக்கு பியூட்டி பார்லர் நான் தான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். நான் தப்புன்னு நான் சொல்லவில்லை, இதை பாயிண்ட் பிடிச்சிருவாங்க யூடியூப்ல எல்லாம் பேசினா. இது அதாவது ஒரு இதுக்கு சொல்றேன், நம்மளுடைய அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ நம்ம சிந்தை அதுல எல்லாம் போகாதே, பாத்துக்கோங்க. அப்போ இந்த நப்தலி கோத்திரம் விடுதலை பெற்ற பெண்மான். அப்புறம் இன்னொரு வசனம் என்ன, ஆதியாகமம் முப்பது. போராட மனசு இல்ல, ஜெபத்துல போராட மனசு இல்ல, ஜெயம் மாத்திரம் வேணும். ஒரு சிலருக்கு வெற்றி வேணும், ஆண்டவர் அதை செஞ்சு கொடுக்கணும், இதை செஞ்சு கொடுக்கணும், இதை அப்படி நடத்தணும், இதை இப்படி நடத்தணும். போராடாத ஜெபத்துல போராடாத ஒரு விசுவாசி, சோம்பேறி விசுவாசிக்கு ஆண்டவர் அவ்வளவு பெரிய ஜெயத்தை, அவ்வளவு பெரிய வெற்றியை, அவ்வளவு பெரிய காரியத்தை அவர் அளந்துதானமா தருவாரு. நீ எந்த அளவின்படி அளக்க, லிமிட் லிமிட் அன்லிமிட்டா தான் போவேன் இருக்க.
அழகே.
இனிமே எப்படி உலகத்துல எல்லாம் அன்லிமிட் போடுறான், நம்ம ஏன் அன்லிமிட்டா இருக்க கூடாது ஜெபத்துல மத்த காரியங்கள்ல மற்றவங்களுக்கு இடரலா தான் இருக்கக்கூடாது.
அன்லிமிட்டெட்.
புரியுதா? அவிசுவாசிகள் இருக்கிற நேரத்துல நம்ம வாட்டுக்கு நமக்கு தான் அந்நிய பாஷை தெரியும்னு அந்த ஆவி நமக்குள்ள வரக்கூடாது. நமக்கு அது அவங்களுக்கு இடரலா இருக்கும். ஆண்டவர் துக்கப்படுவார் அந்நேரம். விசுவாசிகள் இருக்காங்களா? தாராளமா பேசுங்க. நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கு அர்த்தம் வரும். அப்பல யாரோ பேசுனீங்க எனக்கு வந்துச்சு, அதான் நான் உடால உடால பேசுறேன். வியாக்கியானம் வர வந்துச்சு. நீங்க யாரோ பேசுனீங்க, அந்த அவங்க அந்நிய பாஷையில எல்லாருமே நீங்க ரொம்ப அந்நிய பாஷையில பேசுனீங்க. அப்போ எனக்கு உடால உடால எனக்கு என்ன அறியாம நான் சொன்னேன், அது வந்து வியாக்கியானம் வரும் மட மட மடன்னு சொல்லி முடிச்சேன். அப்படி ஆண்டவரு அப்பதான் வியாக்கியானம் வரும் பொழுது தீர்க்க தரிசனம் வரும். தீர்க்க தரிசனம் வர வரும் பொழுது சபை கட்டி எழுப்பப்படும். ஏ அப்பா, இதுல சபை, இதுல சபை, இதுல ஊழியர், இதுல விசுவாசி.
ஆமென். Jesus. Jesus.
அல்லேலூயா.
ஆமென்.
எழுப்புதலை பார்க்க இங்க வந்துருவாங்க.
ஆமென்.
உங்க சன்ன குளத்தை இங்க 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 பார்த்து.
கீழ ராஜகுல ஆமென்.
அல்லேலூயா. ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா அப்போ தெபொராளை பற்றி என்ன சொன்னார்னா, தெபொராள்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தேனி. தெபொராள்னா அர்த்தம் என்னது? எபிரேயர்ல தேனி. தேனி எப்படி இருக்கும்? சோம்பேறியா இருக்குமா? தேனியினுடைய சுறுசுறுப்பு நம்ம வர்ணிக்கவே முடியாது. நம்ம அப்படிப்பட்ட தேனியா இருக்கமா? பிரசங்கி பத்து ஒண்ணுல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. என்னது? செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணுகிறது நீ தேனியாக இருக்குமா? சொல்லுங்க பார்ப்போம். ம், நம்மளால மற்றவங்களுக்கு ஏதாவது இருக்கா? நீ யோசித்துக்கோங்க. கர்த்தர் இந்த கேள்விகளை கேட்கிறார். அது மாத்திரமல்ல, ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அம்மையாரை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவங்கம்மா அவங்க. ஒரு சிங்கிளால ஆண்டவருக்காக அர்ப்பணித்து இங்க வந்தாங்க. நம்ம மிஷினரியா ஏன் நம்ம தெருவுல நான் ஒரு மிஷினரின்னு சொல்லுங்க. ஆண்டவர் இப்ப சொல்லிட்டாரு, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்க மாத்திரம் கிரேஸ் மினிஸ்டர்ல அவங்க தான் மினிஸ்டர் மிஷினரி, அவங்க அங்க மிஷினரி தான் இல்ல, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா நீங்க அப்படியெல்லாம் பார்த்தா எழுப்புதல அவங்க பொழுதனைக்கு உங்க கிராமத்துக்கு வர முடியுமா? நீங்க அந்த சிந்தையோடு நீங்க ஒவ்வொருத்தரும் நான் ஒரு மிஷினரி, நான் ஏமி கார்மைக்கேல் அம்மா அம்மையார் சொன்னது போல நான் ஒரு அந்த அம்மா அந்த நாட்டுல இருந்து இருபத்தாறு வயசு பொம்பளை ஒரு சிங்கிள் மனுஷி வந்து பெரிய வரலாறு படைச்சிருக்காங்களே, ஆண்டவருக்காக சாதிச்சிருக்காங்களே, நான் ஏன் என் கிராமத்துல நான் சாதிக்க முடியாது? அந்த வைராக்கியம் எல்லாருக்கும் வருதா? நப்தலி கோத்திரம் சின்ன கோத்திரம் மாமா, நான் எழுதி வச்சிருக்கிறேன். அது என்னது? சின்ன கோத்திரம் தான். ஆண்டோடைய தெரிந்தெடுத்தல் இதெல்லாம் அற்பமாதான் இல்ல. வீட்லயே ஒருவேளை நம்ம அற்பமா இருப்போம். சகோதரிகள் நாலு பேர் இருக்கோம், ஒரு வீட்டுல நாலு அஞ்சு சகோதரர்கள் பிறந்திருப்போம். அந்த ஐந்து சகோதரர்களையும் நம்ம அற்பமா தான் இருப்போம். ஆண்டோடைய தெரிந்தெடுப்பே அப்படித்தான் இருக்கும். ஆனா சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்தே உயர்த்துகிற தேவன் ஒரு நாள் இருக்கு. அதுல நம்மளை சாட்சியாக இந்த இந்த உலகமே ஒரு டி யூடியூப்ல மற்ற எல்லா சோசியல் மீடியாவில எல்லாம் வரத்தக்கதாக நம்மளை என்ன செய்வார் கர்த்தர்? நம்மளுடைய பேரை நீ பெருமைப்படுத்துவாய், ஆசீர்வாதமாய் இருப்பாய்ன்னு சொல்லியிருக்காரு. அது மாத்திரமல்ல, போராட்ட களம்னா இந்த இந்த அம்மாவை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சுமா. இந்த இப்போ விண்வெளியில இருந்த இந்த சுனிதா வில்லியம்மா, இப்போ ஒரு அம்மா இருநூத்தி எண்பது நாள்மா, இருநூற்றி எண்பது நாள் போயிட்டு உடனே பத்து நாளையில திரும்பணும் திரும்பலான்ட்டு போனவங்க அங்க கோளாறு ஏற்பட்டு வர முடியல. பெண்மா அவங்க ஒரு பொம்பளை இருநூத்தி எண்பது நாள் பிசிக்கலா எவ்வளவு போராடி இருப்பாங்க ஒரு பொம்பளை. அவங்க தலையெல்லாம் பார்த்தோம்ல, ஒல்லியா போகும்போது எப்படி அப்படி இப்படி குதிச்சுக்கிட்டு ஏறினாங்க பார்த்தோம்ல நியூஸ்ல. அப்படி குதிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு உள்ள விண் விண்ட விண்கலத்துக்குள்ள நுழைஞ்ச அம்மா வரும்போது எப்படி வந்தது பாத்தீங்கல்ல. அப்போ அந்த அம்மா போராட்ட களத்துல சாதிக்கணும், என்ன செய்யணும்?
அப்போ நமக்கு வைராக்கியம் வர வேண்டாமா? ஆண்டவருக்கு இதுக்காக ரட்சித்தார், அபிஷேகம் விலையேறப்பட்ட அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சரி, கண்களை மூடுவோம், நேரம் ஆயிடுச்சு. ஆனபடி சரி, செபுலோன் நப்தலி கோத்திரமாக இந்த நாட்கள்ல நம்ம கர்த்தர் நம்மளை பாக்குறாரான்னு பாருங்க. சுனிதா வில்லியம்ஸ் வந்து இருநூத்தி ஐம்பது நாட்கள் போராடி போராட்ட கட்டத்துல இருந்து வெற்றியாக அவங்க வந்து தரையிறங்கினாங்க. நம்மளால கர்த்தருக்காக ஏன் போராட முடியாதுமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ம் ஏசாயா ஒன்பது ஒண்ணுல ஒரு வசனம் இருக்கு. ஈனமா ஈனமா ஈனப்படுத்தின செபுலோன் நப்தலி வந்து ரொம்ப கேவலமா ரொம்ப ஒண்ணுக்கு உதவாம அப்படிப்பட்ட ஒரு கிராமமா இருந்துச்சாமா செபுலோன் நப்தலி. அவங்க இருந்த இடம் வந்து அவ்வளவு சின்ன கோத்திரம், சின்ன கோத்திரம். அவங்க இருந்த இடம் வந்து இருண்டு இருண்ட இடமாக காணப்பட்டதாம். ஒரு வர எந்த ஆசீர்வாதமும் இல்லாம பலவிதமான காரியங்கள், தொல்லைகள், துன்பங்கள், பல அந்த தேசத்தினுடைய நிலைமை. இருண்ட தேசத்தை யார் வந்து வெளிச்சமா மாற்றினா? ஒன்பது ஒண்ணு வீட்டுல போய் வாசித்து பாருங்க. இருண்டு கிடந்த அங்கதான் யார் பிறந்தாரு? நப்தலி. அந்த ஏசாயா ஒன்பது ஒன்பது வீட்டுல ஒன்பது வாசித்து பாருங்க. அந்த இருண்ட தேசத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அங்க அடிக்கடி பிரசங்கத்துக்கு அங்கதான் போனாரு. கலிலேயா அங்க பொழுதனைக்கு என்ன செய்யறாரு? போய் அந்த இருண்ட தேசத்திற்கு அவர் வெளிச்சத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அடுத்து ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். முந்தின காலத்தில் இருந்ததை போல அவைகள் இருண்டு இருப்பதில்லை அப்படிங்கிறாரு. எதுக்குன்னா ஒருவேளை உங்க வாழ்க்கை அப்படி இருந்திருக்கலாம், முந்தின காலத்துல இருண்டு உங்க வாழ்க்கை இருந்திருக்கலாம். இனிமே நீங்க அப்படியே வசனம் அப்படி சொல்லுதுமா. ஏ ஏசாயா ஒன்பது ஒன்பது ஒண்ணு வீட்டுல வாசித்து பாருங்க. இருண்ட காலத்தில் இருந்தது போல இனிமேல் அது இருண்டே. உங்க வாழ்க்கையில எந்த பகுதியில இருண்டு இருள் இருக்கு? உங்க வாழ்க்கையில எந்த வாழ்க்கை காரியத்துல இருளான தன்மைகள் சூழ்நிலைகள் இருக்கு? கலங்காதீங்கம்மா. ஆண்டவர் சொல்றாரு, அவைகள் இனிமேல் இருண்டு இருப்பதில்லை. இப்ப எவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கொடுத்தாரு ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, ம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணு இதை தேடிக்கிட்டு இருந்தேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணு வாசித்தங்களேன், முடிச்சிருவோம். குறிச்சு வச்சிருக்கேன், என்னன்னு தெரியல. ஒன்பது இருபத்தி ஒண்ணு அது அப்பல முப்பது, இப்ப நாற்பத்தி ஒன்பதுக்கு வாங்க. யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபு தன் குமாரர்களை
நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பான்.
ஆ ஆ பெண்மான். அதாவது வந்து இதுல ஒரே ஒரு அர்த்தம் என்னன்னா முக்கியமானது, இந்த தீர்க்க தரிசனம் இந்த நாட்கள் நிறைவேற போகுது. இது வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிக்கி. மான் வந்து வேகமா ஓடுமா மெதுவா ஓடுமாமா? மானை போல துள்ளி குதி. அப்ப மான் வந்து வேகமான அந்த இதுல எல்லாம் பாக்குறோம். மானை போல கலைமானை போல ஓடுகிற ராணுவ வீரர்கள் எல்லாம் தாவீதுக்கு இருந்தாங்க நம்ம வாசிக்கிறோம் ராஜாக்களின் புஸ்தகத்துல நாளாகமத்துல எல்லாம். அப்போ மானை போல மான் என்ன செய்யுமா? மானுடைய சிறப்பு தன்மைகள் கேட்டுட்டு முடிச்சிருக்கேன். இப்போ மான் வந்து மான் வந்துமா பிரசவ நேரத்துல ரொம்ப பலவீனமா இருக்குமா. எப்படி இருக்குமா? அதுக்கு அதுக்கு பிறவே பிள்ளை குழந்தை பிறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சங்கீதம் இருபத்தி ஒன்பது எடுங்க. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, பெண் மான்களை அதுல மானை கொண்டு வந்து சேர்க்கிறாரு.
பெண்மான்களை ஈன பண்ணும், ஈன பண்ணும்.
அப்ப ஒரு மான், நம்ம வந்து ஒரு மானாக உண்மையாக நப்தலி விடுதலை பெற்ற பெண்மானாக இருந்தா நமக்கு வேண்டிய ஆவிக்குரிய பலன் சரீர பிரகாரமான மாற்றம். அவங்கள போல நம்ம ஆஸ்பத்திரிக்கு போக ஆண்டவர் விடுவாரா? ஜெயம் எடுங்க. இதுல இதுல நிறைய பேர் நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவர் நமக்கு மிராக்கிள் பண்ணணும். முதல்ல ஒவ்வொரு ஆராதனையும் அற்புத சுகமளிக்கும் எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. ஆண்டவருடைய குணமாக்கும் வல்லமையை உண்மையா ஆராதிக்கும் போது, கதறும் பொழுது, ஐயா சொன்னது போல கைகளை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி நம்ம ஆராதிக்கணும். விடுதலையை பெற்றுக்கொள்வோம். மான், அந்த பலவீனமான மான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட உடனே ஈன்றுமா குழந்தையே பெற்றெடுத்துட்டு இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய பிள்ளைகளை ஏன் நம்மளால பெற்றெடுக்க முடியல சொல்லுங்க? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்றது கொஞ்சம் இப்போ ஐயா ஸ்கூல்ல நடத்தினது போல நடத்தினாரு. இதன்படியும் நம்ம ஃபர்ஸ்ட் நடக்கணும். நாளை இன்னைக்கு தான் அதை கேட்டிருக்கேன். இப்படி ஸ்கூல் ஸ்கூல்னு எனக்கு தெரியாதுமா, எனக்கு வாயில வர்றது நான் பாட்டுக்கு அந்நிய பாஷையில பேசுறது நான் சொல்லுவேன், அவ்வளவுதான். அப்போ இதுல உங்களுக்கு நல்லா ஸ்கூல் மாதிரி இங்க நடக்கும் உங்களுக்கு.
ஆமென்.
அப்போ எத்தனை பேர் நோட்டு போட்டிருக்கீங்க? இனிமே எல்லாரும் நோட்டு இல்லாம பேனா இல்லாம வந்துடாதீங்கம்மா. எழுதிக்கிட்டே இருக்கமா. நீங்க எல்லாரும் சிறந்த எழுத்தாளர்களே சிறந்த பேச்சாளர்களாக இருக்கிறார்கள்னு ஒரு ஒரு இதுல வாஸ்தவமா சிறந்த எழுத்தாளர்கள் தான். எழுத பைபிளே படிக்க தெரியாட்டாலும் என்ன செய்யணுமா? பிரசங்கத்தை மாத்திரம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒழுங்கா கோயிலுக்கு வரணும், பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தா நூறு வசனம் பேசுனா பத்து வசனம் அவருக்கு ஸ்டோர் பண்ணிடுவாரு. செல்ல ஸ்டோர் நம்ம பண்றோம், அங்க ஆவியானவர் ஸ்டோர் பண்ணிடுவாருமா. படிக்க பைபிளே வாசிக்க தெரியாதவங்க ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசிட்டாங்கன்னா தீர்க்க தரிசனம் பயங்கரமா உரைக்காங்க. நான் பார்த்தேன். அவங்களுக்கு அந்த கிருபை எப்படி வந்துச்சு? அப்போ நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்க கிட்ட ஆண்டவர் எவ்வளவு கணக்கு கேட்பாருமா.